Friends, welcome to our channel. இன்றைக்கி நான் ஒரு சூப்பரான ஒரு கவர்மெண்ட் ஜாப் அப்டேட்டோட தான் வந்திருக்கேன். அது என்ன அப்படின்னு பார்க்குறதுக்கு முன்னாடி இன்றைக்கி தான் நம்ம சேனலை ஃபஸ்ட் டைமாக பார்க்குறீங்க அப்படின்னா மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி பெல்லை டேப் பண்ணி வச்சுக்கோங்க. அடுத்தடுத்த வர ஜாப் அப்டேட்ஸ் வந்து யூஸ்ஃபுல்லாக இருக்கும். நம்ம சேனலில் குயிக்காக வர இம்பார்ட்டண்ட்டான ஜாப் அப்டேட்ஸை போட்டுட்ருக்கோம். அதாவது என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, எல்லாருமே எதிர்பார்த்துட்டு இருந்த சத்துணவுத்துறையிலேருந்து ஜாப் வேக்கன்சி, அதாவது அரசாணை வந்து கவர்மெண்ட் ஜிஓ ஆர்டர் வந்து பாஸ் ஆகிருக்கு. ஓகேங்களா? நிறையா பேர் நம்ம சேனலில் வந்து நிறையா பேர் கேட்டுட்டு இருந்த வீடியோ வந்து இதுதான். ஓகேங்களா? சத்துணவு உதவியாளர், சமையல் உதவியாளர் வந்தால் சொல்லுங்கள், எங்கள் டிஸ்ட்ரிக் வந்தால் சொல்லுங்கள், திருச்சி வந்தால் சொல்லுங்கள், தஞ்சாவூர் வந்தால் சொல்லுங்கன்னு கேட்டுகிட்டே இருந்தீங்க. ஸோ உங்கள் எல்லாத்துக்குமே இப்போ வந்து சூப்பரான ஒரு ஹாப்பியான ஒரு நியூஸ் வந்து வந்திருக்கு. என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, சத்துணவு திட்டத்தில் அதாவது சமையல் உதவியாளர் காலி பணியிடங்களை வந்து நிரப்ப போகிறாங்க. ஓகேங்களா? இதுக்கு வந்து அரசாணை வந்து வெளியிட்டிருக்காங்க. இதுக்கான அஃபீஷியல் நோட்டிஃபிகேஷன் வந்து விரைவில் வந்து வரப்போகுது. ஓகேங்களா? நெக்ஸ்ட் மந்த் வந்து எக்ஸ்பெக்ட் பண்ணலாம். ஓகேங்களா? அது வர்றப்ப அந்த அஃபீஷியல் நோட்டிஃபிகேஷன் வர்றப்ப மறக்காமல் நம்ம சேனலில் அப்லோட் பண்ணிடுவோம். மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. நம்ம சேனலில் எந்த ஜாப்ஸுமே மிஸ் ஆகிறதில்ல, எல்லா ஜாப்ஸுமே போட்டுட்டு தான் இருக்கோம். ஓகேங்களா? ஃபஸ்ட்டு என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இப்போ அங்கன்வாடியிலேருந்தோ அங்கன்வாடியிலேருந்தோ அதாவது anganwadi worker, anganwadi mini helper, mini worker. ஓகேங்களா? அங்கன்வாடிக்கும் அதுக்கப்புறம் சத்துணவுத்துறை மொத்தமாக பதினாறாயிரத்தி எழுநூற்றி எண்பது வேக்கன்சிஸ் வந்து வரப்போகுது. ஓகேங்களா? All over Tamil Nadu. அதில் வந்து சமையல் உதவியாளருக்கு எட்டாயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ஏழு வேக்கன்சி வந்து விட போகிறாங்க. ஓகேங்களா? அதாவது புரட்சித் தலைவர் எம்ஜிஆர் சத்துணவு திட்டம் எட்டாயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ஏழு வேக்கன்சி வந்து சமையல் உதவியாளருக்கு வந்து வரப்போகுது. ஓகேங்களா? இதுக்கு வந்து பெண்கள் மட்டும்தான் அப்ளை பண்ண முடியும். இதுக்கு வந்து என்ன குவாலிஃபிகேஷன் சொல்லியிருக்காங்க, வேறு என்னென்ன டீட்டெயில்ஸ் சொல்லியிருக்காங்க. ஓகேங்களா? எந்த எழுத்து தேர்வு எதுவுமே இல்லை, ஆல்ரெடி உங்களுக்கு தெரியும். அதுக்கப்புறம் என்னென்னு பார்த்தீங்கன்னா, இந்த அரசாணை வந்து வெளியிட்டிருக்காங்க. இதுக்கான சம்பளம் வந்து என்னென்னு பார்த்தீங்கன்னா, தொகுப்பூதியம் வந்து மூணாயிரம். ஓகேங்களா? மூணாயிரம் தருவாங்க ஸ்டார்டிங். அதுக்கப்புறம் வந்து படிப்படியாக வந்து உங்களுக்கு இன்க்ரீஸ் பண்ணுவாங்க அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஓகேங்களா? மூணாயிரத்துலேருந்து ஒன்பதாயிரம் வரைக்கும் தருவாங்க. அதுக்கப்புறம் உங்களுக்கு வந்து அப்படியே இன்க்ரீஸ் பண்ணுவாங்க அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஓகேங்களா? இதுக்கான ஜீவோ வந்து இப்போ வந்து பாஸ் ஆயிருக்கு. ஓகேங்களா? சட்டப்பேரவையிலையும் அமைச்சர் வந்து சொல்லியிருக்காங்க, இந்த ரெண்டு ஜாப்ஸுமே இனி வந்து க ஜிஓ பாஸ் ஆயிருக்கு, இனி வந்து இந்த நோட்டிஃபிகேஷன் வந்து அஃபிஷியலாக வந்துடும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. நம்ம வந்து நெக்ஸ்ட் மந்த் ஏப்ரலில் வந்து எக்ஸ்பெக்ட் பண்ணலாம். ஓகேங்களா? அதுக்கப்புறம் என்னென்னு பார்த்தீங்கன்னா, இதுக்கு வந்து எஜுகேஷன் குவாலிஃபிகேஷன் வந்து என்னென்னு பார்த்தீங்கன்னா, டென்த்து பாஸ் பண்ணியிருந்தாலே போதும், ஆர் டென்த்து ஃபெயில் ஆயிருந்தாலே போதும். ஓகேங்களா? Tenth pass or tenth fail ஆயிருந்தால் போதும். இதுக்கு வந்து இந்த சமையல் உதவியாளருக்கு வந்து அப்ளை பண்ணலாம். ஓகேங்களா? நம்ம சேனலில் நிறைய பேர் இந்த வீடியோ தான் கேட்டிருந்தீங்க. சத்துணவு உதவியாளர், சமையல் உதவியாளர் இருந்தால் சொல்லுங்கள் சொல்லுங்கன்னு கேட்டிருந்தீங்க. அரசாணை வந்து வந்துருச்சு. ஓகேங்களா? அடுத்த மாதம் கண்டிப்பாக நம்ம வந்து எக்ஸ்பெக்ட் பண்ணலாம். ஓகேங்களா? இதுக்கான அஃபிஷியல் நோட்டிஃபிகேஷன் வந்து அவங்க வெப்சைட்டில் எப்போ விடுறாங்களோ அந்த அன்னைக்கு வந்து நான் நம்ம சேனலில் மறக்காமல் போட்டுருவேன். அதுக்கு மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க.
அதுக்கப்புறம் என்னென்னு பார்த்தீங்கன்னா அங்கன்வாடியில் அங்கன்வாடியில் வந்து எந்த மாதிரியான ஜாப் வேக்கன்சிஸ் வந்து விட்டுருக்காங்க, அதுக்கான அரசாணை வந்து எப்படி வந்து வெளியிட்டிருக்காங்க அப்படின்னு பார்க்கலாம். அதுக்கும் பெண்கள் மட்டும்தான் அப்ளை பண்ண முடியும்னு சொல்லியிருக்காங்க. ஓகேங்களா? வயது வரம்பு என்ன எல்லா டீட்டெயில்ஸுமே பார்க்கலாம். இதுதான் வந்து சமையல் உதவியாளருக்கு இவ்வளோ தான் சொல்லியிருக்காங்க. ஓகேங்களா? ஓகேங்களா? கிட்டத்தட்ட ஒன்பதாயிரம் வேக்கன்சி வந்து நிரப்ப போகிறாங்க. டென்த்து பாஸ் ஆர் ஃபெயிலாக இருந்தால் போதும். ஓகேங்களா? மூணாயிரத்துலேருந்து ஒன்பதாயிரம் வரைக்கும் சம்பளம். ஓகேங்களா? அதுக்கடுத்தது என்னன்னு பார்த்தீங்கன்னா, அதாவது குழந்தைகள் சைல்டு டெவலப்மெண்ட் சர்வீஸில், ஓகேங்களா, அதில் வந்து anganwadi worker, anganwadi worker, anganwadi mini worker, anganwadi helper இந்த மூணு போஸ்ட்டை வந்து நிரப்ப போகிறாங்க. ஓகேங்களா? இதுக்கான வேக்கன்சிஸ் வந்து எவ்வளோ இருக்குன்னு பார்த்தீங்கன்னா ஏழாயிரத்தி எழுநூற்றி எண்பத்தி மூணு வேக்கன்சி இருக்குது. மொத்தம் பதினாறாயிரத்தி எழுநூற்றி எண்பது வேக்கன்சி பெண்களுக்கு வந்து நிரப்ப போகிறாங்க. ஓகேங்களா? இதுக்கான குவாலிஃபிகேஷன் வந்து என்ன சொல்லியிருக்காங்கன்னு பார்த்தீங்கன்னா, ஏற்கனவே இந்த அங்கன்வாடி ஹெல்ப்பர் பற்றி நம்ம சேனலில் வந்து ஏற்கனவே வீடியோ போட்டிருந்தோம். வீடியோ பார்க்காதவங்க இந்த வீடியோ பற்றி நீங்கள் தெரிஞ்சுக்கோங்க, வேறு என்னென்ன டீட்டெயில்ஸ் வந்து சொல்லியிருக்காங்கன்னு. அதாவது விமன் மட்டும்தான் வந்து இந்த ஜாப் வந்து அப்ளை பண்ண முடியும். ஓகேங்களா? டுவெல்த்து பாஸ் பண்ணியிருந்தாலே போதும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இதுக்கான சேலரி டீட்டெயில்ஸ் வந்து இதுதான் சொல்லியிருக்காங்க. கிட்டத்தட்ட அங்கன்வாடி ஒர்க்கருக்கு மூணாயிரத்தி எட்நூற்றி எண்பத்தி ஆறு வேக்கன்சி வந்து இருக்குது. மினி அங்கன்வாடி ஒர்க்கருக்கு முந்நூற்றி அஞ்சு வேக்கன்சி இருக்குது. அங்கன்வாடி ஹெல்ப்பருக்கு மூவாயிரத்தி ஐநூற்றி தொண்ணூற்றி ரெண்டு வேக்கன்சிஸ் வந்து விட போகிறாங்க. ஓகேங்களா? இதுக்கான அஃபிஷியல் ஜிஓ வந்து வந்துருச்சு. ஓகேங்களா? நம்ம வந்து நெக்ஸ்ட் மந்த் வந்து எக்ஸ்பெக்ட் பண்ணலாம். கிட்டத்தட்ட ஸ்டார்டிங் சேலரி வந்து ஏழாயிரம், அஞ்சாயிரம், நாலாயிரத்துலேருந்து ஸ்டார்ட் ஆகுது. ஓகேங்களா? உங்களுக்கு இருபத்தி நாலாயிரம் வரைக்கும் சேலரி வந்து இருக்குது. ஓகேங்களா? அதுக்கப்புறம் என்னென்னு பார்த்தீங்கன்னா பாருங்கள், செக்ஷன் ஆஃபீஸரால் ஃபார்வர்ட் பண்ணப்பட்ட ஆர்டர் தான் இது. அதுக்கப்புறம் அங்கன்வாடி ஒர்க்கருக்கு வந்து என்ன ஏஜ் லிமிட் வந்து சொல்லியிருக்காங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா இருபத்தஞ்சு வயசு வந்து கம்ப்ளீட் ஆகிருக்கும். இருபத்தஞ்சு வயசு கம்ப்ளீட் ஆகிருக்கணும். இருபத்தஞ்சிலேருந்து முப்பத்தஞ்சு வயசுக்குள்ளே இருக்கவங்க வந்து அப்ளை பண்ணலாம். ஓகேங்களா? அதுக்கப்புறம் எஸ்சி எஸ்டி கேட்டகரி, அதுக்கப்புறம் விதவைகள் அவங்கெல்லாம் என்னென்னு பண்ணலாம், நாற்பது வயசு வரைக்கும் இருக்கவங்க வந்து அப்ளை பண்ணலாம். ஓகேங்களா? அதுக்கப்புறம் என்னென்னு பார்த்தீங்கன்னா டிஃப்ரெண்ட்லி ஏபிள் பர்சன் மாற்றுத்திறனாளிகளுக்கு வந்து மூணு இயர்ஸ் வந்து எக்ஸ்டெண்ட் பண்ணியிருக்காங்க. ஓகேங்களா? அப்போ முப்பத்தி அஞ்சுனா முப்பத்தி எட்டு வயசு வரைக்கும் இருக்கவங்க வந்து அப்ளை பண்ணலாம். இதுக்கான எஜுகேஷன் குவாலிஃபிகேஷன் வந்து என்ன சொல்லியிருக்காங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா டுவெல்த்து பாஸ் பண்ணியிருந்தாலே போதும், இதுக்கு வந்து அப்ளை பண்ணலாம். ஓகேங்களா? மினிமம் எஜுகேஷன் குவாலிஃபிகேஷன் டுவெல்த்து தான் சொல்லியிருக்காங்க. அதுக்கப்புறம் என்னென்னு பார்த்தீங்கன்னா அதுக்கப்புறம் உங்களோட ரெசிடென்ஸ் ப்ரூஃபு இதெல்லாம் நீங்கள் வந்து வச்சுருக்கணும். ஓகேங்களா? அதாவது Aadhaar card, ration card, voter I D இதில் வந்து ஏதாச்சும் ஒன்று வச்சுருக்கணும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அதுக்கப்புறம் வந்து இவங்களுக்கான பே வந்து ஏழாயிரத்தி எழுநூறுலேருந்து இருபத்தி நாலாயிரத்தி நானூறு வரைக்கும். ஓகேங்களா? அங்கன்வாடி ஒர்க்கர் வந்து அறுபது வயசு வரைக்கும் இருக்கலாம். ஓகேங்களா? அவங்களோட ரிட்டையர்மெண்ட் ஏஜ் வந்து அறுபது வயசு வரைக்கும், அறுபது வயசு தான். ஓகேங்களா? அறுபது வயசு வரைக்கும் நீங்கள் வந்து ஒர்க் பண்ணலாம். ஓகேங்களா? அதுக்கப்புறம் என்னென்னு பார்த்தீங்கன்னா மினி அங்கன்வாடி ஒர்க்கருக்கு வந்து ஏஜ் லிமிட் வந்து இருபத்தஞ்சிலேருந்து முப்பத்தஞ்சு வயசு வரைக்கும் சொல்லியிருக்காங்க. அதே தான் நாற்பது வயசு வரைக்கும் எக்ஸ்டெண்ட் பண்ணிக்கலாம். எஸ்சி எஸ்டி கேட்டகரியெல்லாம் டுவெல்த்து பாஸ் பண்ணியிருந்தால் போதும். அங்கன்வாடி ஹெல்ப்பருக்கு மட்டும் மாறுது. ஓகேங்களா? அதுக்கப்புறம் இதுக்கான செலெக்ஷன் ப்ராசஸ் வந்து எழுத்து தேர்வில் எதுவும் இல்லை, நேரடி நியமனம் தான் சொல்லியிருக்காங்க. ஓகேங்களா?
அங்கே அங்கன்வாடி ஹெல்ப்பருக்கு ஃபீமேல் தான் அப்ளை பண்ணணும். இதுக்கான ஏஜ் லிமிட் வந்து இருபது வயசுலேருந்தே ஸ்டார்ட் ஆகுது. ஓகேங்களா? இருபது வயசுலேருந்து நாற்பது வயசு வரைக்கும் இருக்கவங்க வந்து அப்ளை பண்ணலாம். அதுக்கப்புறம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா எஸ்சி எஸ்டி கேட்டகரி அப்புறம் விட்டோ இவங்களுக்கெல்லாம் வந்து நாற்பத்தஞ்சு வயசு வரைக்கும் ஃபைவ் இயர்ஸ் வந்து எக்ஸ்டெண்ட் பண்ணுறாங்க. அதுக்கப்புறம் மாற்றுத்திறனாளிகளுக்கு வந்து மூணு இயர்ஸ் வந்து எக்ஸ் எக்ஸ்டெண்ட் பண்ணுறாங்க. ஓகேங்களா? நாற்பது இயர்ஸ்னால் நாற்பது வயசுனா நாற்பத்தி மூணு வயசு வரைக்கும் இருக்கவங்க வந்து அப்ளை பண்ணலாம். ஓகேங்களா? மினி ஹெல்ப்பர், ஓகேங்களா, அங்கன்வாடி மினி ஹெல்ப்பருக்கு வந்து டென்த்து பாஸ் பண்ணியிருந்தாலே போதும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அது அதாவது அங்கன்வாடி ஒர்க்கருக்கும் அங்கன்வாடி மினி ஒர்க்கருக்கும் டுவெல்த்து பாஸ் பண்ணியிருக்கணும். ஓகேங்களா? ஏஜ் லிமிட் வந்து இருபத்தஞ்சிலேருந்து நாற்பத்தஞ்சு வரைக்கும் இருக்கவங்க வந்து அப்ளை பண்ணலாம். அங்கன்வாடி ஹெல்ப்பருக்கு மட்டும் டென்த்து பாஸ் பண்ணியிருந்தாலே போதும். இருபதுலேருந்து நாற்பது நாற்பத்தஞ்சு வயசு வரைக்கும் இருக்கவங்க வந்து அப்ளை பண்ணலாம்னு சொல்லியிருக்காங்க. ஓகேங்களா? இதுதான் ரெண்டு, அதாவது அங்கன்வாடி மற்றும் சத்துணவுத்துறையிலேருந்து வந்த ரெண்டு government order G O, official G O வந்து இதுதான். ஓகேங்களா? இதுதான் வந்து சொல்லியிருக்காங்க. விரைவில் வந்து அதாவது ஏப்ரல் மாதத்தில் வந்து நம்ம நோட்டிஃபிகேஷன் வந்து எதிர்பார்க்கலாம். அந்த நோட்டிஃபிகேஷன் வந்த பின்னாடி எப்படி வந்து அப்ளை பண்ணணும், வேறு என்னென்ன டீட்டெயில்ஸ் வந்து சொல்லியிருக்காங்க. அதுக்கப்புறம் விமென்ஸுக்கு தான் சொல்லியிருக்காங்க. பெண்கள் நிறையா பேர் நம்ம கமெண்ட்டில் வந்து கேட்டிருந்தீங்க, இந்த ஜாப் வர்றப்ப வந்து சொல்லுங்கள் அப்படின்னு கேட்டிருந்தீங்க. ஓகே, அதுக்கான ஜிஓ வந்து வந்துருச்சு. எப்போ நோட்டிஃபிகேஷன் வந்து விடுறாங்களோ அந்த அன்னைக்கு வந்து நம்ம சேனலில் நான் அப்லோட் பண்ணிடுவேன். ஓகேங்களா? எப்படி அப்ளை பண்ணணும் எல்லா டீட்டெயில்ஸுமே சொல்லிடுவேன். ஸோ மறக்காமல் நம்ம சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. அதுக்கப்புறம் நிறைய போக்குவரத்து துறை, அதுக்கப்புறம் நிறைய கவர்மெண்ட் சைட்லேருந்து இப்போ வந்து நிறைய ஜாப்ஸ் வந்து விட்டுட்ருக்காங்க. ஓகேங்களா? இயர் ஃபஸ்ட் அப்படிங்கிறனால நிறைய ஜாப்ஸ் வந்து விட்டுட்ருக்காங்க. ஸோ மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி பெல்லை டேப் பண்ணி வச்சுக்கோங்க. இந்த அங்கன்வாடி ஒர்க்கர், அதுக்கப்புறம் சத்துணவுத்துறையெல்லாம் கிட்டத்தட்ட ரெண்டு மூணு வருஷம் ஆச்சு இந்த ஜாப் நோட்டிஃபிகேஷன்லாம் வந்து இப்போ தான் வந்திருக்கு. ஓகேங்களா? ஜிஓ பாஸ் ஆயிடுச்சு. இனி வந்து அடுத்த மாதம் வந்து நோட்டிஃபிகேஷன் வந்து எதிர்பார்க்கலாம். அது வர்றப்ப வந்து நான் உங்களுக்கு அப் அப்டேட் பண்ணுறேன் நம்ம சேனலில். அதுக்காக மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி பெல்லை டேப் பண்ணி வச்சுக்கோங்க. Thank you.